முடிஞ்சு புளியங்க முடிஞ்சு காலி துளி இருக்குது. புலிக்குட்டியே.
நாய்க்கு தானே சின்னதா இருக்கும், புலிக்கோ இல்ல சிறுத்தையோட.
வியூவர்ஸ், இது என்ன தாரைன்னு காமிங்க. இங்க பாருங்க.
மக்களே போச்சு போச்சு.
இது என்னோட கால் தர, இது எதோட கால் தரேன்னு தெரியல. இங்க போயிருக்கு.
நான் இப்படி எப்படி நான் அசிஸ்னா கூப்பிடுவேன்.
அப்படி கூப்பிடாதடா, அசிஸ்லாம் கூப்பிடுற பட்டர்.
வா பிரதீப், இங்க வாங்க. பிரதீப் இங்க வாங்க.
டரன்ல இருக்குது, பார்த்து திரும்புறப்ப பாத்துங்க. யானை சாணி மலையே விட்டுறாதீங்க.
10 ரூபா.
வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆனா இங்கதான் இந்த
Anaimalai tiger reserve
மக்களே நாங்க வந்து ஆனைமலை ஏறிட்டோம், வந்துட்டோம்.
sir. Parambikulam, Parambikulam. ஆ ஆமாங்க சார். ஓகேங்க சார். ஓகே. மலச்சரகம் ஏங்க ஆனைமலை
ஓ, மலை ஏறத்துக்கு இப்போ வந்து டிக்கெட் எடுக்கணுமோ?
இங்க ஒரு டிக்கெட்டு, அப்புறம்
நான் அப்ப அங்க மேல போனாலும் டிக்கெட் ஆனா
டிக்கெட்டு 20 ரூபா 30 ரூபா தான் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். பெருசாக கேட்க மாட்டாங்க.
சில்லறை இருக்குதா?
ஜிபே பண்ணிக்கலாம். நீங்கள் பரம்பிக்குளம் போகணும் அப்படின்னா இந்த ஆனைமலை டைகர் ரிசர்வ் பொள்ளாச்சி இந்த செக் போஸ்ட்டை தாண்டி தான் வந்துட்டு அங்கே போகணும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக் போஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து 4 வீலருக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்து அதாவது நீங்கள் வரீங்களோ, டூரிஸ்ட் வரீங்களோ, ஸோ பர் ஹெட்டுக்கு 30 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் வந்து 3 பேர் பசங்க வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் காரு. ஸோ இதுக்கெல்லாமே சார்ஜ் பண்ணி டிக்கெட் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து எடுத்துகிட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஆனைமலை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் இதை தாண்டி தான் நம்ம வந்து அந்த இதுக்கே போகணும், பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வுக்கே போகணும். ஸோ இங்கே கீழேருந்தே வந்து இன்றைக்கி வேறு லெவல் கிளைமேட்டாக இருக்குது. ஸோ மழை பெஞ்சதுக்கு வெயில் பயங்கரமாக அடிக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் போய் ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறோம். வா மக்களே, அதாவது வியூவை மட்டும் பாருங்களே. எப்பா சாமி, வாழ்ந்தா இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு 10 சென்ட் நிலம் கிடைச்சாலும் இங்கே வந்து கூரை கொட்டாய் போட்டு வாழணும்டா, அப்படி இருக்கு.
குளத்தை என்ன போட்டு நசுக்கிற?
அவ்வளோ சூப்பராக இருக்கு. மழை பெஞ்சதுக்கு இந்த மலை அடிவாரத்துல அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா மிஸ்ட் கவர் ஆயிருக்கு. வெயில் அடி பளிச்சுன்னு வெயில் அடிக்குது. அதாவது நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா சில டைம் இந்த வெயில், அதாவது மழை பெஞ்சுன்னா அடுத்த நாள் காலை சுள்ளுன்னு வெயில் அடிக்கும் பாருங்க, அது வந்து எவ்வளோ ஒரு தெளிவா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தெளிவு பயங்கர சூப்பரா இருக்கு. ஸோ நம்ம அந்த செக் போஸ்ட் தாண்டி டிக்கெட்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து இப்போ போயிட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு. இது என்னமோ மணக்கடவா அம்மன் திருக்கோயில். மணக்கடவு தானே, மணக்கடவு அம்மன் திருக்கோயில். இந்த
நாங்க வந்து இந்த காட்டுல மாட்டிக்கிட்டோம்.
ஸ்டாண்ட் எடுத்துடா, ஸ்டாண்ட் எடுத்திருந்தா கூட நிக்க வச்சு எடுத்து ஸ்டாண்ட் எடுத்துடா.
மனோஜனா எங்க ஆப்போசிட்ல ஒரு ரோடு வர்ற ஒரு வண்டி வரல. இங்க பாரு.
ஸோ இந்த மாதிரி வந்து ட்ராவல் பண்ணுங்க. நாங்களும் வந்து நம்மளோட youtube சேனலில் தொடர்ந்து ட்ராவல் videos வந்து நம்ம இனிமேல் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஆனைமலை டீப் ஃபாரஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
சாமி எப்படி இருக்கு பாரு. இன்னும் ஒருத்தர் கூட ஆப்போசிட்ல வரல.
ரொம்ப டீப் ஃபாரஸ்டாக இருக்குங்க. அதே மசினகுடி இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா ஒரு ரோட்லேருந்து ஒரு 20 அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே இல்லை. ஒரே ரோடு, யானை சாணி கிடக்குது, யானை சாணி கிடக்குது.
யானை யானை சாமி யானை சாமி.
இப்போதான் போட்டு போயிருக்க மாட்டேங்குது.
ஐயோ இத்தா சொல்றேன் இன்னும் இவ்வளோ யானை சாமியாவா?
அதெல்லாம் எடுறா.
எட்டுனா எடுத்து சாப்பிட சொல்றேன்.
இப்போதான்டா யானை இறங்கிருக்குதா ஏறிக்குதுன்னு தெரியல.
அப்படியே சைடில் பார்த்துட்டே வாங்க.
கண்டிப்பா போறதுக்குள்ள ஒரு யானையை வந்து பார்ப்போம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
மேலே இது சுத்திட்டு இருக்குது. எவ்வளோ காடா கிடக்குது பாருண்ணா.
இங்கதானே இங்க தின்னுட்டு இருக்கோம்.
இப்படி
வெறி கொண்ட யானை ஏதாவது வந்து இப்போ
வெளி விட்டு எடுக்காத, சரசன்னு இதடிக்கும், காத்தடிக்கும்.
மக்களே, நாங்கள் யானைக்கிட்ட அடி வாங்கி யாரும் காப்பாத்துறதுக்கு கூட ஆள் இல்லை.
ஆமா,
யார் தான் வந்து நம்ம
நாங்க மட்டும்தான் போயிட்டு இருக்கோம்.
பிரதீப் பிரதீப் இருக்கான், அவனை பேச விட்டேன்னு அவனை பேசினா யானை தற்கொலை பண்ணிக்கோ,
Pradeep life of Pradeep channel, life of Pradeep
யானை தன்னை மேல போயிடும்.
தற்கொலை பண்ணிக்கோ.
சேனலை பார்த்து நீங்கள் வந்தாதான் இங்கே.
வாவ், இங்க பாருங்க, ஒவ்வொரு டர்னுக்கிட்டையும் அவ்வளோ சூப்பரா இருக்கு வெயில் அடிக்கிறதுக்கு.
சரி,
அதே இன்னும் மழை பெய்யும் போது வந்தா இன்னும் என்ன ஒரு திகிலா இருக்கும், அட்வென்ச்சரா இருக்கும். மழை பெஞ்சிருக்கு பாருங்க, காலையில மழை, எங்களுக்கு பொள்ளாச்சிலேயே மழை பெஞ்சுது. இங்க பாருங்க, தண்ணி ரோட்ல நிக்குது, காலையில மழை பெஞ்சிருக்கு.
யானையை எதிர்பார்க்குறோம். யானை என்ன மசனகுடியில்
ஏன்னா புலி எங்க இருக்கும் தெரியாது, டக்குன்னு அட்டாக் பண்ணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கோசரமாச்சும் கூட பண்ணிருக்கலாம். இதுல எனக்கு தெரிஞ்சு புலி இருக்காதுன்னு நினைக்கிறேன், யானை வேணா இருக்கலாம். இப்போ அதே மசனகுடியில் நிறைய புலி இருக்குது, சிறுத்தை இருக்குன்றதுனால அந்த இந்த மாதிரி புதர்ல இருந்தா டக்குன்னு அட்டாக் பண்ணிருக்கும்ல, தெரியாது இல்ல.
யானை ஓடு.
அதனால கூட அவங்க வந்து இதை இந்த பள்ளத்தெல்லாம் யானை மைண்டா.
மசனகுடியில் இங்கேருந்து தான் அந்த மரம் வரைக்கும் பாரு எவ்வளோ ஆழம். இப்போ ரோடே இப்படி இருக்குது.
ஆனா பைக்ல தான் செம்மையா இருக்கும். ஆனா அதுக்கே
பைக்கில் வந்து அண்ணா இங்கே கூட நல்லா இருக்குதுண்ணா.
இங்க அலோடு இல்லையா?
ஆனா இங்கதான் அலோடு இல்லை, கீழே நிறுத்திடுவாங்க மனோஜ். ஆமா இங்கதான் அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இங்கேருந்தே அலோடு இல்லையா?
ஆமா இங்க இருந்தா அலோடு இல்லை, இந்த செக் போஸ்ட்ல இருந்தா அலோடு கிடையாது. அன்னைக்கு பார்த்தேன்.
அதான்
யாராவது பைக் ரைடர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா நம்ம கீழே அந்த ஆனைமலை செக் போஸ்ட் காமிச்சோம் பாத்தீங்களா, அங்கேயே வந்து இல்லை அப்படின்னா பஸ் இப்போ போகும்.
பஸ் எல்லாம் வரும்ல. நான் பஸ்ஸுக்கு என்னண்ணா
ஆனா ஏங்க அதாவது இப்போ பாத்தீங்கன்னா நாங்க மட்டும் தான் போறோம், எங்களுக்கு பின்னாடி ஒரு வண்டி வர கிடையாது, எங்களுக்கு ஆப்போசிட்லயும் ஒரு வண்டி வர கிடையாது.
முன்னாடி
என்ன கதைனே தெரியலையே.
யாராச்சும் வருவாங்களா போவாங்களா நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
ரொம்ப சீக்கிரமா வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சீக்கிரமா தெரியலையே.
அண்ணா
மணி என்ன ஆகுது?
மணி 8:30 ஆகுதுண்ணா.
8:30 ஆகுதா? எங்கேயோ ஒரு ஓரமா நின்று சாப்பிடுவோமா?
மக்களே எங்க தெரியுமா இருக்கும், ஆனைமலையில் வந்து சும்மா பயங்கரமான ஒரு லொக்கேஷன். மேலே வந்து ஒரு 10 ஹேர்பின் பெண்டு தான் தாண்டி வந்திருப்போம்.
மேலே
பயங்கர சூப்பராக இருக்குது, கிளைமேட்டே வேற லெவலில் இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது என்ஜாய் பண்ணுறதுக்கு. இங்கே வந்து என்ன யானை வரும், வண்டிலாம் பார்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
யானை காணோம்.
நான் தாண்டா காமிக்கிற ஒரு நிமிஷம். இங்கே ஒரு சின்ன ஆறு மாதிரி போயிட்டுருக்கு மேலேருந்து, இது ஒரு ஃபால்ஸ் மாதிரி. ஸோ அங்கேருந்து வருமாட்டிருக்கு, அங்கேருந்து மேலேருந்து எங்கேயோ வருது.
என்னங்க கூமாம்பட்டி போறீங்க?
ஸோ இது வந்து ஒரு பாலம் மாதிரி, இதில் வந்து ஒரு ஆறு மாதிரி தண்ணி போயிட்டுருக்கு.
கூமாம்பட்டி இங்க வாங்க. போலீஸ்காரங்க வரணும்.
பா ஆனைமலை வேற லெவலில் இருக்குங்க கிளைமேட்டு. நாங்கள் வந்த நேரத்துக்கு ரொம்பவும் மழை பெய்யல, ரொம்பவும் மிஸ்ட் கவர் ஆகலை, நீட்டாக பளிச்சுன்னு வெயில் மழை பெஞ்சு அப்படியே அந்த வியூ, இந்த கேப் இருக்குல்ல, இந்த வியூ எங்களுடைய நாங்கள் பார்க்குறதுக்கு எப்படி தெரியுது தெரியுமா, அவ்வளோ பெரிய வியூவாக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க.
இவ்வளோ தூரத்தையும் ஒட்டுக்கா பார்க்க முடியுது. இங்கிருந்து 100 கிலோமீட்டர் இருக்குமாண்ணா அந்த எண்டு?
பா, நோ பார்க்கிங் போட்டிருக்காங்க. இருந்தாலும் stand to save wild life,
மக்களே யானையை வர சொல்லுங்க, யானையை வர சொல்லுங்க, பார்த்துட்டு போவோம்.
வாகனங்களை நிறுத்தாதீர்கள். மன்னிச்சுக்கோங்க யாராவது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து youtubeல ஒரு வீடியோ போடுறதுக்கோசரம் தான் எடுக்கிறோம்.
ஏன்னா இப்ப ஏன்னா இதுலயே நடந்து போனோம்னா கண்டிப்பா ஏதோன்னு பார்க்கலாம் தானே.
வாவ், தண்ணியை பாருங்க.
இதுலயே நடந்து போனா
கண்டிப்பாக இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் வந்தோம்னா ஏதோ ஒன்று குடிக்க வருங்க. யானை வந்து தண்ணி குடிக்க வரும், பார்க்கலாம். பா சாமி,
10 10
தண்ணி குடிச்சோம்னா எப்படி இருக்கும்,
இதுலயே நடந்து போனா அப்படியே போனோம்னா ஏதோ பார்க்கலாம் தானே. அங்கிருந்து வளைஞ்சிட்டு போகணும்.
வேற லெவலு. இதாங்க ஃபாரஸ்டினுடைய இயற்கையினுடைய அமைப்பு. இது எல்லாமே இப்படி தாங்க. வந்தோம்னா நம்ம வந்து நம்மளுடைய அவ்வளோ பிரமிப்பூட்டுற அளவுக்கு விஷயங்கள் எல்லாமே இருக்கும், ஒவ்வொரு அமைப்புமே. அதனால தான் வந்து எனக்கு மரங்கள் ரொம்ப பிடிக்கும், இந்த காடுகள் ரொம்ப பிடிக்கும், travelling பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இனிமேல் நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி travelling விளாக்ஸ்லாம் வந்து நிறையா வரும். வாவ், இந்த அருவியினுடைய சத்தத்தை கேட்டாலே அது வந்து நம்மளுடைய பாடிக்கு வந்து ஒரு வகையான மியூசிக் தான் அது. ஸோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நமக்கு பின்னாடி ஒரு வண்டி கூட வரல, நம்ம வண்டி தான் கிட்டத்தட்ட இவ்வளோ நேரமாக நம்ம வண்டி தான் இருக்குது. முன்னாடி நமக்கு எந்த வண்டியும் வரல. இந்த ஃபாரஸ்ட்குள்ளேயே இன்னைக்கு நாங்கள் மட்டும் தான் இருக்கு.
மான் கால் தடமா?
ஏய், இதெல்லாம் மாடுங்கடா, புலி மாதிரி இருக்குது.
ஏய் ஏய், என்னோட கால் தடம் இது?
புலி தடமா?
ஏ புலி கால் தடமாடா?
ஆமாண்ணா புலி தடம்ண்ணா.
நாயா புலியாடா?
நாய் விட எத்தா பெருசு இருக்கு.
நான் இங்கதான்
நாய்க்கு இவ்வளவு புலி.
ஏ மக்களே இங்க பாருங்க, இன்னும்
மக்களே புலி தடம்.
ஏய், ஒழுங்கா வந்துருங்க டேய்.
இங்க பாருங்க, இதோ புலி தடம்.
இது பாருங்க, இங்க ஒரு தடம்.
எதனுடைய தடம் தெரியல, இங்க பாருங்க.
ஏய், புலிதான்டா.
ஐயோ முடிஞ்சு புளியங்க முடிஞ்சு காலி துளி ஒன்று இருக்குது புலிக்குட்டியே.
டேய், நாய்க்கு தானே சின்னதா இருக்கும், புலிக்கோ இல்ல சிறுத்தையாடா?
வியூவர்ஸ், இது என்ன தாரைன்னு காமிங்க. இங்க பாருங்க, இது என்னோட கால் தர, இது எதோட கால் தரேன்னு தெரியல.
மக்களே போச்சு போச்சு.
இங்க போயிருக்கு.
நான் புலி தானே அது.
இது பைசன் கால் மாதிரி மான் கால், அது வி ஷேப்ல இருக்கு.
ஏ, மானோ பைசனோ அது.
இது மான் இல்ல பைசன் இந்த கால் தர இல்ல.
பைசன் தான் இப்படி இருக்கும்.
அடுத்தது இது வந்து பாருங்க, இது இங்க பாருங்க, இதெல்லாம் சூப்பரா. இது என்னன்னு தெரியல. இங்க தான் பக்கமா இது தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்.
டேய், அது இந்த மாதிரி அப்ப வாங்கடா, ஒழுங்கா போய் தொலைங்க.
ஏ பேந்தருக்கு இது எதா இருந்தா அட்டாக் பண்ணிட்டு போற கேஸ்வா வாடாடி. ஏய் நில்ல. இப்ப பாத்தீங்களா, இப்ப அங்க வந்து ஏதோ ஒரு புளித்தடமோ என்னமோ மான் தடத்தெல்லாம் பார்த்தோமா. இங்க பாருங்க, யானை சாணி சூடா இருக்குது. கேஸ்வா இது மிதிச்சா ஏதோ காலுக்கு இதெல்லாம் வராதமாண்டா. சரி, அது கையில எடு, உருட்டி எடு. என்னடா பண்ண, மூந்து பாத்தியா?
நாருதுண்ணா.
ஏன்னா சாணி மணக்கு மாடா உனக்கு. மனோஜ் இது தொட்டு மூந்து பாக்குறான் மனோஜ் இவன்.
கை தொடக்கு.
இருங்க, யானை சாணி நான் கிளறி காமிக்கிறேன்.
நான் கம்முன்னு இருந்தா தானே பாரு சாமி கிளறுது.
டேய் இன்னும் முள்ளாட்டம் குத்தி பிடிச்சிட என்ன.
நான் போய் புலி இருக்குதான்னு பாத்துட்டு வரேன். இங்கே இருக்கேன்.
யானை சாணி பாருங்க, யானை இப்பதான் போட்டு கேஷ மேல தூக்கி போடலாம் யானை சாணியை. ஏ போர்ட்ரேட்ல ஒரு போட்டோ.
யானை சாணி, யானை சாணி
டேய் என்னடா இப்பதான் போட்டு போயிட மாட்டேன், சூடா இருக்குன்னு பாரு.
சூடா இருக்குது. அப்படியே ஈ முக்கிதுங்க யானை சாணியில.
கொய்யாக்கா கிடைக்குதா?
கொய்யா அண்ணா ஆமாண்ணா, லைனா வந்து ரவுண்ட் ரவுண்டா கிடக்குதுண்ணா. அப்படியே பின்னாடி வா.
கொய்யாக்காலண்ணா இது. அண்ணா யாரோ வர்றாங்கண்ணா.
வண்டி வந்து வண்டி வந்து வண்டி வந்து போடுறோம்.
கொய்யாக்கா வேணா இது. அண்ணா அண்ணா பேரிக்காண்ணா.
பொய்யா கைடா, வேற கைடா, வேற கைடா, பேரிக்கலடா.
அண்ணா
வண்டி பின்னாடி வருதுடா.
அண்ணா இது என்ன காய்?
ஏய், அது வேற ஏதோ காய்டா, வண்டி வருதுடா.
சரி நான் விடுண்ணா, நீ வண்டி வந்து.
சரி, யானை சாணி பத்தி பேச சூடா இருக்குதா? ஆறி போச்சுமா?
மக்களே, யானை சாணி சூடாக இருக்குது, ஈ முக்கியுது, ரோட் மேலேயே இருக்குது, டரன்லேயே இருக்குது. பார்த்து திரும்புறப்ப பார்த்துங்க, யானை சாணி மேலேயே விட்டுறாதீங்க.
காட்டெருமை
யானை குட்டியா பூனை குட்டியா என்னண்ணா இது?
காட்டெருமைடா.
பைசன்ரா, பைசன்ரா, குட்டி பைசன்ரா.
பைசனா? கூச் கூச் வா இங்க வா.
மக்களே, ஆனைமலையில வந்து ஒரு பைசனை வந்து ஸ்பாட் பண்ணியாச்சு. நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கு. பார்க்கலாம், வேற ஏதாவது ஸ்பாட் பண்ண முடியுதான்னு.
நான் அது அதோட அம்மா அப்பாலும் இங்கே தானே இருக்கும். ஓடு நான் வருதுண்ணா.
இங்கதான் இருக்கு. வருதுடா, இரு இரு, வருதான்.
கூச் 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 கூச். நான் வருதுண்ணா வருதுண்ணா.
மேய்துடா. வேற மனோஜ் பிசு பிசுன்னு பூனையாட்டம் கூப்பிடுற, நீ நாயாட்டம் கூப்பிடுற.
As as.
As as. ஏய் பைசன், காட்டு பைசன், வா பைசன்.
கோச்
மக்களே, அங்க இருக்கிறத விட நான் வந்து
மக்களே, ஆனைமலையில வேற லெவல் adventure ஆ இருக்கு. காலங்காத்தாலேயே.
அதோட கூட்டம் மாதிரி அப்படியே அதுக்கு ஆப்பு.
ஏய் பின்னாடி இருந்து வந்து முட்டி போட போகுதுடா, பின்னாடி இருந்து.
நான் வருதுண்ணா.
ஏய் இருடா, வருது.
கோச் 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 கோச்
குட்டி, அது குட்டியில ஒண்ணும் பண்ணாதுடா.
கூச் கூச்.
டேய் அப்படி கூப்பிடாதடா.
இப்படி எப்படி நான் அசிஸ்னா கூப்பிடுவேன்.
அசிஸ்லாம் கூப்பிடுற பட்டர்.
வா பிரதீப், பிரதீப் இங்க வாங்க, பிரதீப் இங்க வாங்க.
நான் ஏதோ பழங்கள்லாம் வச்சிருந்தா கூட காட்டினா வருமா என்னண்ணா?
அதெல்லாம் தப்பான செயல். வீடியோ தூக்கிடுவாங்க.
ஆ ஓடுதுண்ணா ஓடுதா முன்னாடி ஒன்றும்.
ஓ அது கீழே இறங்குதுடா.
கோச் கோச்
நான் அதோட கூட்ட
வணக்கம்டா மாப்பிள்ள.
மக்களே, அதாவது நாங்க வந்து காருக்குள்ள சேஃபா இருந்து தான் வீடியோ எடுத்தோம். ஆக்சுவலா பரம்பிக்குளத்துக்கு பைக்ல அலோடே கிடையாது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பரம்பிக்குளம் எனக்கு வந்து பைக் எடுத்தா ஃபர்ஸ்ட் ரைடு பரம்பிக்குளம் வருங்கிறது தான் ஆசை. பட் பரம்பிக்குளத்துல பைக்குக்கு அலோடே கிடையாது. ஓன் வெஹிக்கிள்ல தான் வரணும், அதுவும் 4 வீலர்ல மட்டும்தான் வரணும். ஸோ அதனால இப்போ அந்த பைஸை நாங்கள் எடுத்த வீடியோ கூட நாங்கள் வந்து காருக்குள்ள இருந்துட்டு தான் எடுத்தோம். யாராவது வந்து பார்க்குறீங்க தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ ஆனைமலை வந்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் வாங்க, பயங்கர adventure ஆக த்ரில்லிங்காக இருக்குது. ஸோ அதே மாதிரி மழை ரொம்ப பேஞ்சா கொஞ்சம் கசகசன்னு ஆயிரும். மழை இல்லாத மாதிரி கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நாங்கள் இப்போ தான் கீழே இருக்கணும். 17 கிலோமீட்டருக்கு பரம்பிக்குளம் போகிறதுக்கு.
அங்க பாரு, அங்க பாரு,
என்ன மிஸ்டா அப்படிங்க அப்பா.
சாமி மக்களே, கவர் பண்ண
ஸோ
போக
முடியல.
வேற லெவலில் இருக்குங்க, என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம்.
போக.
இப்போதான் மொத கார் ஆப்போசிட்ல வருது.
ஆமாம், இப்போதான் மொதல் கார் நாங்கள் ஆப்போசிட் பார்க்குறோம். பட் அந்த அருவி மாதிரி ஒன்று காமிச்சு பார்த்தீங்களா, ஒரு ஓடை. அங்கே வந்து நாங்கள் நிறுத்தினப்போ ஒரு 2 ஸ்கூல் வேனு 2 கார் போச்சுங்க. மேலே போகிறது ஆப்போசிட்ல இப்போ தான் பார்க்குறோம். பட் மேலே போகிறது நான் ஒரு 2-3 வண்டி வந்துச்சு. நாங்கள் நின்று இருந்தப்போ பரம்பிக்குளத்துக்கு இன்னும் 26 கிலோமீட்டர் போட்டுருக்குறா.
அது பொய்.
மைல் ஸ்டோன் கல்ல பொய் எங்க போடுறாங்க பொய்.
ஏ ஆமா, சுத்தி சுத்தி தான் போறோம்.
ஆனால் மேப்பில் 17 கிலோமீட்டர் 5 தானே போட்டிருக்குது.
கண்டிப்பா யானை கண்டிப்பா எதுவும் பார்க்கலாங்க. அங்கேயே நாங்கள் புலியோட கால் தர குட்டி புலியா அது என்னன்னு தெரியல. அது அந்த வீடியோ நீங்க அதை பார்த்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அது எதனுடைய கால் தொடன்னு. ஸோ எல்லாமே தண்ணி குடிக்க வந்திருக்கு ஏர்லி மார்னிங்ல. எப்பயுமே நீங்க மசனோடிக்கு போனாலும் சரி, எந்த ஃபாரஸ்ட் போனாலுமே சரி, ஏர்லி மார்னிங் ரூட் அந்த ரோட் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நிறையா வந்து, அதாவது ஒரு எப்படி சொல்றது, ரேரான அனிமல்ஸ்லாம் வந்து நம்ம ஸ்பாட் பண்ண முடியும். ஸோ நாங்கள் பார்க்கலாம் என்ன ஏதோ பார்க்க முடியுமா அப்படின்ட்டு.
கண்டிப்பாக நாங்கள் போங்காட்டி புலி பார்த்து
அதே மாதிரி கிறுக்குத்தனமாலாம் இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்ல வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. ஜேர்னி வந்து சேஃபாக போகணும். ஏன்னா திடீர்னு ஏதோ யானை எங்க
பாரு சாமி எப்படி இருக்குது
முன்னாடி பாரு, அந்த இதை பாருங்கடா, மிஸ்ட பாருங்கடா.
அப்படியே எங்கள் அப்பா அந்த வியூ பாருங்க, அங்கே இருக்கிறது ஃபோனில் தெரியல, நாங்கள் பார்க்கறதுக்கு எங்கள் அப்பா ட்ரோன் விட்டு பார்த்தோம்னா வேற லெவலு.
பாரு. கேமரால தெரியல, ஆனால் நம்மளுக்கு எப்படி தெரியும்? அங்கே பாருண்ணா, அந்த பக்கம் பாருண்ணா, ரோடு மலம் தானே போகுதுண்ணா, இதில் தெரிய மாட்டேங்குதுண்ணா.
அப்பா சாமி.
மக்களே வந்து ஒரு நாளாச்சும் வந்து பாருங்க. கூமாம்பட்டி என்னங்க கூமாம்பட்டி, வாங்க.
கூமாம்பட்டி ஆனைமலை வாங்க, ஆனைமலை வாங்க.
கை வலிக்குதுங்க கேமரா பிடிச்சி. நாங்கள் அடுத்த விலங்கை பார்த்துட்டோங்க. ஆனால் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அங்கே பாரு, அங்கே உட்காந்துட்டு என்னத்தையும் பார்த்துட்டு இருக்குது பாருண்ணா.
அந்த கருங்குரங்கு
இது நோ சிங்கவால் குரங்குண்ணா, மசனக்குடியில் பார்த்தோம்ல.
டேய் இங்க இது இல்ல, இது இல்ல, அது.
இங்கேயும் ஒண்ணு கருப்பு கலர்ல ரெண்டு உட்காந்துருக்கு, ஒண்ணு வெள்ளை கலர் உட்காந்து.
ஏ ஆமா, இங்க இதேதான் அது,
கேஷா மசனக்குடி ஒண்ணு கடிச்சது இல்ல, அது வெள்ளை கலரு.
இதேதான் அது.
அது பாரு, அந்த கருப்பு கலர் இருக்கிறது வேற.
அங்கே உள்ள இருக்குது இன்னொன்று.
ஆமா
டேய் இதுதான் அது. அங்க இருட்டுல இருக்கிறனால அப்படி தெரியுது.
மனோஜ், அது வெள்ளை மனோஜ், அது கருப்பு மனோஜ்.
இல்லைண்ணா அது கருப்புண்ணா. வேறு கை காட்டுது பாரு.
அது பாரு, மண்டையே வெள்ளையா இருக்குது, உடம்புல கருப்பா இருக்குது.
ஆ ஆமா ஆமா, ரெண்டு.
இது வந்து
ட்ர ட்ர இங்க வா.
ஆமா ரெண்டும் அங்கேயே வந்து ஒண்ணு வெள்ளை ஒண்ணு கருப்பு இருக்குது.
ஆ பாக்குதுண்ணா, ட்ரண்ணா.
வராதுடா. போய் பழம் கொடு, பழம் கொடு, பழம் பழம் பழம்.
பழம் பழம் பழம்
ஏ கூழ் கொடுங்க போங்கடா, இருக்கிற.
ஏய் பழம்
டேய் வராதுடா,
பழம்.
காமிடா, காமிடா, இந்த பழம், பழத்தை காமி.
கம்முனுடா. கூச்சு கூச்
கூச் கூச்.
டர்ன்னு எங்கடா வரும்?
கூச்சு கூச் பாட்டிமி.
ஏய் ஒண்ணு இறங்குதுடா, இறங்குது. கூப்பிடு கூப்பிடு.
வருதுண்ணா.
போய் பழம் தாண்டா குடுக்கலண்டா, உங்ககிட்ட குடுறா. மக்களை, நாங்க காருக்குள்ள சேஃபா இருக்கோம். பாத்துட்டு வந்து தவறான செயல் நடக்கக்கூடாது.
குச் கூச் வரமாட்டேங்குதுண்ணா. பழம் தெரியுதா இல்லையா கண்ணுக்கு உங்களுக்கு?
இங்க வா, உனக்கு மியா கலிப்பா படம் காட்டுறேன் வா.
ஐயோ அது வால் போற ரத்த சூடுன்னு இந்த மாதிரி தான் வால் போறண்ணா.
ஏய் பழத்தை கொஞ்சம் பிச்சு தூக்கி போடு, பழத்தை பிச்சு தூக்கி போடு.
எடுக்குது பாரு. குச் குச்.
பழந்தோல் எதுவுமே இல்லையா?
பழ தொல்லை இல்லடா. டேய் அது நம்மளெல்லாம் கண்டுக்கவே இல்லடா, போங்கடா.
நான் பழந்தோல்லாம் எடுத்து போனேன். நான் அது பார்த்துருச்சுண்ணா. அது பாரு வால் நோண்டிட்டு இருக்குது பாரு.
டேய் அது நம்ம ஏதோ ஏதோ எவனோ கிறுக்கன் போறான்னு தான் பாத்துட்டு இருக்குது.